வணக்கம் நண்பர்களே. நம்ம நேற்று போட்ட வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த தலைமை தற்குறிக்கு இனிமேட்டு தான் அரசியல் களம்னா என்னன்னு தெரியும், அரசியல் தலைவர்கள் எப்படிப்பட்டவங்க, என்ன மாதிரி விமர்சனங்கள் வரும், அதெல்லாம் வந்து இனிமேட்டு தான் தெரியும்னு நான் சொல்லியிருந்தேன் நேற்று. இன்னைக்கு முழு வீச்சில், அதாவது 100% தாக்குதலில் எல்லாருமே களத்தில் நிற்கிறாங்க. அதிலும் அண்ணன் ஜெயக்குமார் நேற்று சொன்ன மாதிரி தான், அவரெல்லாம் களத்துக்கு வந்தால் இவெல்லாம் தாக்கு பிடிப்பானா அப்படின்னு கேட்டிருந்தேன். இன்னைக்கு அவருடைய அந்த கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கார் விஜய்க்கு எதிராக. அது மட்டுமல்ல, பல விஷயங்களை தோன்றார். நீ கருப்புல எவ்வளோ வாங்கின, வெள்ளையில எவ்வளோ வாங்கின, அந்த அறிக்கையை முதல்ல குடுற. நீ ஒரு அரசியல்வாதியா? முதல்ல சும்மா வந்து விசிலடிச்சாங்க குஞ்சிக்கிற மாதிரி வந்து அங்கே டான்ஸ் போட்டுட்டு ஒரு கட்சியோட ஆண்டு விழா, தொடக்க விழா, அதில் என்ன பேசணுங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நீ வந்து டான்ஸ் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து ஜனங்களை வந்து விசிலடிக்க வச்சுக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் ஒரு அரசியல் தலைவரா அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னும் கடுமையாக பதிவு பண்ணியிருக்காரு. நீ ஜெயக்குமாரோடைய கேள்விகளுக்கெல்லாம் விஜயால நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது. நான் அதனால தான் அதிமுகவில் இருக்கிற எம்ஜிஆர் காலத்து தலைவர்கள்லாம் களத்தில் இறங்குனாங்கன்னா அடி வெளுத்து வாங்கிடுவாங்க, கதறிக்கிட்டு ஓட வேண்டியிருக்கும், அந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ஜெயக்குமார், அப்புறம் திண்டுக்கல் சீனிவாச, அதனால சிபிஐக்கு போய் வந்த உடனே வந்து உனக்கு பாஜக மேல பயம் வந்துடுச்சு. பாஜக கூட்டணி கட்சியாகவே இருந்தாலும் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து பேசுறாரு. அது என்ன பாஜக மட்டும் எதுவும் பேச மாட்டேங்கிற, ஒன்று அதிமுக திமுக கிட்ட வந்துடுற, பாஜக மேல உனக்கு அவ்வளோ பயம் இருக்கா, சிபிஐல வந்து மிரட்டி அனுப்புனாங்களா அப்படின்னு அவர் நேரடியாகவே கேள்வி கேட்கிறாரு. அதே போல அண்ணன் ஐ பெரியசாமி, அவன்லாம் ஒரு ஆளு, இவன்லாம் ஒரு அரசியல்வாதி, இவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து அவர் பேசியிருக்காரு. கடுமையான எதிர்வினைகள் அரசியல் அரங்கத்துல வந்து இவ்வளவு கடுமையான எதிர்வினை வந்து யாருக்குமே இது வரைக்கும் வந்ததில்லை. அதனால வந்து எல்லாருமே இவனை பத்தி பேசுறாங்க, இவன் பெரிய ஆளு, இவனுடைய பேச்சுக்கு வந்து எல்லா மட்டத்திலும் ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்னு எடுத்துக்காதீங்க. ஏன்னா இவன் ஒரு பிரபலம், இளைஞர்கள் மத்தியில வந்து இவன் அதிகமாக பேசப்படுகிற ஒரு பொருளாக அல்லது அதிகம் பார்க்கப்படுகிற ஒரு நபரா இருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் இஷ்டத்துக்கு வந்து அவதூறு அள்ளி வீசிட்டு சும்மா போயிட முடியாது. அப்படி அவதூறு அள்ளி வீசினா எல்லோரும் அமைதியா இருந்தா அது உண்மை அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால முதலமைச்சர் வேணா எதுவும் சொல்லாம இருக்கலாம், உதயநிதி எதுவும் சொல்லாம இருக்கலாம், அல்லது கனிமொழி எதுவும் பேசாம இருக்காங்கன்றதுக்காக வந்து திமுக தாக்காமல் அப்படியே அமைதியா போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர்கள் பண்ற அரசியல் வேற, அது என்ன சொல்ற, அவர்களுடைய அரசியல் ரேஞ்சு வேற. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, திமுகவுல இருக்காங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க அடிக்கிற அடி வந்து மிக கடுமையா இருக்கு. நம்ம ஒரு டிகே இளங்கோவன் பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க. விஜய்க்கு கொள்கைன்னா என்னன்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது, அரசியல் பேச அவனுக்கு எந்த ஒரு தகுதியோ அறிவோ கிடையாது. அது இல்லாதவங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கறது தப்பு தானே. அதைத்தான் வந்து அவங்க எல்லாம் பதிவு பண்றாங்க.
அடுத்து அண்ணாமலை. அதாவது அண்ணாமலை பண்றதும் ஒரு தற்குறி அரசியல் தான். இந்த விஜய் எப்படியோ அதே மனநிலை தான் அண்ணாமலைக்கும் கூட. இந்த 41 பேர் செத்தாங்க. செத்து அந்த களத்துக்கு போன அண்ணாமலை அடுத்த நாளே களத்துக்கு போனார். அண்ணாமலையும் அல்லது பிஜேபி தலைவர்கள் எல்லாருமே அடுத்த நாள் களத்துக்கு போயிட்டாங்க. போய் அங்க இறந்தவர்களுக்கு ஆறுதல்லாம் சொன்னாங்க, எல்லாத்தையும் பண்ணாங்க. ஆனா அந்த அண்ணாமலை அன்னைக்கு என்ன பேசுறாப்புல, அன்னைக்கு விஜய்க்கு சப்போர்ட், நீங்க வீட்டுல முடங்கிடாதீங்க, வெளியே வாங்க, நாங்கெல்லாம் இருக்கோம், பாத்துக்கிறோம். அன்னைக்கு விஜய்க்கு சப்போர்ட்டா வந்த அதே அண்ணாமலை இன்னைக்கு விஜய் ஒரு வெத்து வேட்டு, என்ன எங்களை டப்பா என்ஜின் சொல்ற, உனக்கு என்ஜினே இல்லடா, உங்ககிட்ட என்ஜினே இல்லை, அல்லது என்ஜினுக்கு போற பெட்ரோலும் கிடையாது, டீசலும் கிடையாது, நீ ஒரு ஆளு மயிரே கிடையாதுடா அப்படின்றாரு. அன்னைக்கு சப்போர்ட் பண்ண அதே அண்ணாமலை, அதே நயினார் நாகேந்திரன், அத்தனை பேரும் இன்னைக்கு விஜயை போட்டு வெளுக்கிறாங்க. காரணம் அது அரசியல், அது எல்லாருக்குமே தெரிந்த. தன்னை ஒருத்தர் தாக்க வரான் தாக்குறான் அப்படின்னும் போது வந்து அதை அப்படியே வந்து விட்டுற முடியாது, பதிலடி கொடுத்தே தீர்வோம் அப்படின்ட்டு அத்தனை கட்சிகளும் மிக கடுமையான எதிர்வினையாற்றிட்டு இருக்காங்க. ஆனா முதலமைச்சர் MK Stalin எனக்கு ரொம்ப பிரமிப்பா போச்சு இன்னைக்கு அவருடைய பேச்சை பார்த்த போது. செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்குறாங்க, அதாவது MK Stalin இந்த விஜய் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட நடத்தலையேன்னு கேட்கும்போது, இந்த தற்குறிப்பை ஒருத்தன் அந்த விவாதத்தில் ஒரு டிவி விவாதத்தில் பார்த்தேன், அவன் சொல்றான், முதல்ல MK Stalin அவர்களை ப்ரெஸ் மீட் வைக்க சொல்லு, எங்கள் தலைவரை நாங்கள் வைக்க சொல்கிறோம் அப்படின்றான். அப்படியே அறிவு கட்ட முண்டா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? விஜயோட ப்ரெஸ் மீட்டு அவன் எங்கேயாவது ப்ரெஸ்ஸை பார்த்து நின்று பேசியிருக்கானா? திருச்சி ஓடி இருக்கான். மதுரையில் ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு பதில் சொல்லிட்டானா, அது ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கு இந்த விளங்காத மூதேவி. ஆனால் முதலமைச்சர் தினமும் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறார், போற கூட்டங்கள்ல பேசுறாரு. அது மட்டும் இல்லாம செய்தியாளர்கள் பார்த்தாக்க அவர் அவங்கள தவிர்த்துட்டு போறதே கிடையாது, அவரும் வந்து பேசுறாரு. அவர் இன்னைக்கு கொளத்தூர் தொகுதிக்கு நலத்திட்ட பணிகள் எல்லாம் தொடங்கி வச்சுட்டு செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்ப செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்குறாங்க, சார் கடுமையான விமர்சனம் வருது சார் உங்களுக்கு எதிராக, அதுவும் புதிய எதிரிகள் வந்து உங்களை கடுமையாக தாக்குறாங்களே அப்படின்னும் போது ரொம்ப கூலாக சொல்றாரு, எனக்கு எதிரிகள் யாருமே கிடையாதுப்பா, நான் வந்து யாரையும் நான் விமர்சனம் பண்ண விரும்பல, எனக்கு எல்லோரும் நண்பர்கள் தான், நான் எல்லாரையும் மதிக்கிறேன். என்ன ஒரு மனசு இது! நம்மெல்லாம் ஏன் MK Stalin இவ்வளோ சாப்பிட்டா இருக்காரு, அரெஸ்ட் பண்ணியிருக்க வேணாமா, லாடம் கட்டியிருக்க வேணாமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா, அந்த மனுஷன் என்னடான்னா ரொம்ப கூலா, எனக்கு யாருமே எதிரிகள் கிடையாது, என்னை திட்டுறவன் திட்டிட்டு போட்டோம், அவனும் கூட எனக்கு நண்பன் தான், நான் அவனையும் மதிக்கிறேன் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பதிலை சொல்லிட்டார். நான் அந்த இடத்துல அப்படியே வந்து தலைவர் Rajinikanth அவர்களை தான் அந்த இடத்துல பார்க்கிறேன். ஏன் இந்த இடத்துல நான் அவரை தலைவர் அப்படின்னு குறிப்பிடுறேன்னா, நிஜமாவே தலைவருக்கான அத்தனை தகுதிகளும் அத்தனை பண்புகளும் கொண்ட ஒரு மனிதர் Superstar Rajinikanth அவர்கள். இந்த இடத்துல அவரை சூப்பர் ஸ்டார்னு சொல்றதை விட தலைவர் Rajinikanth அப்படின்னு சொல்றதுதான் சால பொருத்தம்.
ரஜினியினுடைய அரசியல் என்னவா இருந்ததுன்னா, எனக்கு யாரும் எதிரிகள் கிடையாது, என்னை திட்டுகிற யாராக இருந்தாலும் அவர்களையும் நான் நேசிப்பேன், அவர்கள் மீதும் அன்பு காட்டுவேன், அவர்களையும் நான் மதிப்பேன், அவர்களை நான் பதிலுக்கு திட்ட மாட்டேன். இதுதான் Superstar Rajinikanth அவருடைய அரசியலாக அரசியல் அந்த அவருடைய நெறிமுறையை வச்சிருந்தார் அவர். நண்பர்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நீங்க ரஜினியினுடைய அரசியல் அறிவிப்பிலிருந்து அவர் கட்சியை நான் தொடங்க மாட்டேன்னு சொல்லிட்டு பின்வாங்கின வரைக்கும் எல்லாத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லா நாளும் எப்படி கடந்தது, ரஜினியினுடைய டாபிக் இல்லாம தொலைக்காட்சி விவாதம் எதுவுமே வந்து நிறைவு பெற்றதில்லை. நீங்க இந்த 2017 2016ல இருந்து 2021 வரைக்குமான தொலைக்காட்சி அந்த விவாதங்களை எடுத்து பாருங்க. இப்பயும் கூட ஆர்கியூஸ்ல இருக்கு. நீங்க எல்லா தொலைக்காட்சியோட யூடியூப் சேனல்லையும் அது இருக்கும். அத்தனை தொலைக்காட்சிகளும் செய்தி ஊடகங்கள் அத்தனையும் தொடர்ச்சியா தினமும் வந்து ரஜினியினுடைய டாபிக்கை தான் வந்து விவாத பொருளை எடுத்து வச்சு பேசுவாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் அவர் பேசுனது, அதாவது ரஜினியினுடைய பேச்சு வெளியில பொது வெளியில எங்கேயாவது போனா அங்க அவர் பேசுனது, அரசியல் களத்தில் இருந்தபோது பேசுனதெல்லாம் பார்த்தா யாருமே அவர் திட்டமிட்டார். யாருடைய விமர்சனத்துக்கும் அவர் வந்து பயந்ததும் இல்லை, பதில் சொன்னதும் இல்லை. பொதுவான ஒரு பதில என்ன சொல்லுவாங்க, எல்லோருமே எனக்கு நண்பர்கள் தான், நான் யாரையுமே அரசியல் வேற, அரசியல்ல அரசியல் ரீதியாக அவர்கள் என்ன கருத்து வைத்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என்ன திட்டுனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அவர்கள் அனைவரையுமே நான் மதிக்கிறேன், அனைவரையுமே. என்னுடைய அரசியல் என்பது ஆன்மீக அரசியல். ஆன்மீக அரசியல்னா அனைவரையும் மதித்து அன்போட நடத்துறது தான் ஆன்மீக அரசியல். உடனே இவங்க அதுக்கு சங்கி, இந்த சாயம் அந்த சாயம் என்னென்னவோ பூசுனாங்க. அவர் எனக்கு எந்த சாயமும் பூச முடியாதுன்றத சொன்னது மட்டும் இல்லை, வெளிப்படையாவே தன்னுடைய குணம், தான் இப்படித்தான், என்னுடைய அரசியலும் இப்படித்தான் இருக்கும், பொய் சொல்ல மாட்டேன், லஞ்சம் அது இதெல்லாம் வந்து என்னுடைய அந்த வாழ்க்கையில அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. நான் ஒண்ணும் இல்லாம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம இருந்த காலத்திலேயே நான் பொய் பேசினதில்லை, தவறு செய்ததில்லை. இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன், இப்ப நான் ஏன்டா பொய் சொல்லணும், நான் ஏன்டா தப்பு பண்ணணும் அப்படின்னு திருப்பி கேட்டவர் Superstar Rajinikanth. நான் இன்னைக்கு வந்து மு.க. ஸ்டாலினுடைய அரசு, அவர் ஆரம்பத்துல இந்த முதல்வராகி பிறகு கூட இந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்றதுல இருந்து அல்லது கடுமையான சாடல் இதெல்லாமே வந்து மு.க. ஸ்டாலின் பண்ணியிருக்காரு. ஆனா இப்ப களம் எப்படி இருக்குன்னா மிகுந்த கொதி நிலையில் இருக்கு. அவருக்கு எதிராக வந்து அவ்வளவு பேர் பேசுறாங்க. பாஜக, அதிமுக, இந்த தற்குறி விஜய், என்ன அவங்களோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், இவங்க அத்தனை பேருமே மு.க. ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. குறிப்பா Edappadi Palanisamy ஒவ்வொரு நாளும் அவருக்கு அவரால் அவர் சக்திக்கு முடிஞ்ச பொய்கள் எவ்வளவோ அவ்வளோயே வந்து மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக அவுத்து விடுறாரு.
ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு திமுக பாஜக கூட்டணி இருந்தது. அது வாஜ்பாய் இருந்ததுனால வாஜ்பாய் எப்படிப்பட்ட நல்ல மனிதர், எப்படிப்பட்ட பண்பாளர் அப்படின்னு இந்த நாடே அறியும். அவங்க யாருமே பாஜகன்ற கட்சியை பார்க்கல, வாஜ்பாயை மட்டும்தான் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட அந்த வாஜ்பாயோட கூட்டணி வச்சதை இப்போ வரைக்கும் வந்து சொல்லி கேட்டுறாரு எடப்பாடி. அதுக்கு முன்ன ஜெயலலிதா வச்ச கூட்டணி பத்தியோ அல்லது இது இப்போ அண்மை காலத்துல இவங்க வச்ச கூட்டணியை பத்தி அவங்க பேசுறது இல்லை பாஜக கூட. அந்த ஒரு கூட்டணி அதையே வந்து இப்போ வரைக்கும் பிடிச்சி தொங்கிட்டு ஆயிரக்கணக்கான பொய்களை வந்து அள்ளி வீசிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. அவருக்கு ஒரு முதல்வர் என்ற முறையில அந்த பொய்கள் எந்த அளவுக்கு அது பொய்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு அவர் வந்து மேடை தோறும் பேசுறாரு தவிர தனிப்பட்ட தாக்குதல் அல்லது யார் மீது வந்து அந்த வன்மம் இது எதையுமே வந்து அவர் மு.க. ஸ்டாலின் வந்து அவர் மனசுல இல்லை அப்படிங்கிறத அவர் அண்மை கால செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ எச் ராஜா, பாஜகவுடைய மூத்த தலைவர் எச் ராஜா, அவர் பேசாத பேச்சே இல்லைங்க. அவ்வளவு கெட்ட வார்த்தையோடய திட்டிருக்காரு திமுகவையும், முதல்வர் உட்பட திமுகவின் அத்தனை தலைவர்களே வந்து அவர் திட்டியிருக்காரு எச் ராஜா. அந்த எச் ராஜாவுக்கு உடம்பு சரியில்லை, உடல்நலம் சரியில்லாம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. மருத்துவமனையை அறிவிச்சிருச்சு அவருக்கு பக்கவாதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் உடனடியாக போய் அங்கே பார்க்குறாரு. இதை எச் ராஜாவை பார்த்த ஒரு முதல்வர் அப்படிங்கிற நிலையில் இருந்த தலைவர் யாருன்னா எச் ராஜா, இது மு.க. ஸ்டாலின் தான். அவங்க கட்சியில் இருக்கிற முதல்வர்களோ அல்லது பிரதமரோ அல்லது வேற துணை குடியரசுத் தலைவர் மாதிரியான பதவியில் இருக்கிற யாருமே வந்து அவரை வந்து பார்க்கல. தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி ஆட்கள் போய் பார்த்தாங்க. ஆனா முதலமைச்சருங்கிற பொறுப்புல இருக்கிற மு.க. ஸ்டாலின் தான் போயிட்டு அவரை போய் பார்க்குறாரு, ஆறுதல் சொல்லிட்டு அன்பா பேசிட்டு நீங்க சீக்கிரம் தேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு அறிவுறுத்திட்டு வர்றாரு. இந்த பக்கம் Superstar Rajinikanth போய் பார்த்தாரு. அது வந்து அவர் எல்லாரையுமே இப்போ ராமதாஸை கூட போய் பார்த்து நல்லா விசாரிச்சார். ஸோ இந்த மாதிரி ஒரு மனநிலை அவருக்கு வந்திருக்கு. இதை வந்து ரஜினி பாணியான அந்த அரசியல் அப்படின்னு நான் பார்க்குறேன். எனக்கு உண்மையாகவே ரஜினி அரசியலுக்கு வரல, அரசியல் பண்ணலை அப்படின்னு நம்மெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவருடைய அரசியலை முன்னெடுத்துட்டு இப்போ மு.க. ஸ்டாலின் வந்திருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதே வார்த்தை, ரஜினி சொன்ன அதே வார்த்தை, எனக்கு யாரும் எதிரிகள் இல்லை, எல்லோரிடமும் அன்பாக இருப்பதுதான் வந்து என்னுடைய குணம், நான் அத்தனை பேருமே வந்து நான் மதிக்கிறேன் அப்படின்றத அப்படியே வந்து மு.க. ஸ்டாலின் இப்போ வந்து சொல்லியிருக்காரு. அவரும் இப்போ இந்த அரசியல், ரஜினியின் அரசியலை தான் அவர் முன்னெடுத்துட்டு போறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுவும் கூட ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கே வந்து இது ஒரு முன்மாதிரியான ஒரு அரசியல். அது அவங்க ரஜினி அரசியல் எப்படி இதை போய் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டாங்கல்ல சீமானெல்லாம் வந்து எப்படி அப்படி எப்படி ஒருத்தரை திட்டாம எப்படி நீ அரசியல் பண்றுவ அப்படின்னு கேட்டார்ல, இந்த மு.க. ஸ்டாலின் பண்றாரு.
இனி வந்து இப்படித்தான் என்னுடைய அரசியலுங்கிறத அவர் வந்து திட்டவட்டமா வந்து தெரிவிச்சிட்டாரு. ஒரு வகையில் இது திமுகவுக்கும் சரி முதல்வருக்கும் சரி அவருடைய மரியாதையை வந்து பல மடங்கு ஏற்றிருக்கு. இப்போ நாமெல்லாம் அவர் கடுமையாக திட்டணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா எல்லோருடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக அவரு நான் அத்தனை பேரையும் மதிக்கிறேன்பா, என்னை திட்டினா கூட பரவாயில்ல, நான் வந்து மதிக்கிறேன், அன்பு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. நிச்சயமா வந்து ஸ்டாலினுடைய அந்த இந்த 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 மாதிரியான போக்கு அந்த கட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை தேடித்தரும். அவரை மீண்டும் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தோடு வந்து முதல்வர் நாற்காலியில அமர வைக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லலாம்.